ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அருமையான வியாழக்கிழமை, மார்கழி மாதம் சோபகிருத வருடம் பத்தொம்போதாம் தேதி எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கிறோம். ஜிடி நாயுடு ஐயா அவர்களின் நினைவு தினம் இன்று. அதாவது இந்தியாவின் எடிசன் அப்படின்னு தான் அவரை குறிப்பிடுறாங்க. இந்தியாவுக்கு ஒரு எடிசன் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தான். எத்தனை கண்டுபிடிப்பு, நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க. சாதாரண கண்டுபிடிப்பெல்லாம் இல்லை. ஒரு முறை கூட்டிகிட்டு போய் நம்ம கோயம்புத்தூரில் தான் இருக்குது ஜிடி நாயுடோடைய மியூசியம்னு போட்டிங்கன்னா அவினாசி ரோட்டில் கோயம்புத்தூரில் தான் இருக்குது. கூட்டிகிட்டு போய் உங்கள் குழந்தைங்களை ஒரு முறை போய் காட்டிட்டு வாங்க. அத்தனை வருடங்களுக்கு முன்பாக எந்த விதமான அறிவியல் முன்னேற்றமும் இல்லாத காலகட்டத்திலேயே பஸ்ஸுக்கு டிக்கெட் கிழிச்சவர் அவர் தான். இப்போ அந்த ரோலிங் மிஷினில் இருக்கிற பஸ்ஸில் கிழிக்கிறாங்கல்ல, அதை முதல் முதலில் கண்டுபிடித்தவர் அவர் தான். நிறைய விஷயங்கள் அவர் கண்டுபிடிச்சிருக்கார். நிறைய விஷயம், ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து கவுண்டமணி கூட ஒரு இடத்துல சொல்லுவார், இவர் பெரிய ஜிடி நாயுடு அப்படிம்பார். உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி இந்தியாவில் பிறந்து அவரை பெரிதாக அங்கீகரிக்க முடியாமல் நாம் போய்விட்டோம். நமக்கு அப்போ அந்த அறிவு இல்லை. அந்த காலத்தில் சமகாலத்தில் இருந்தவர்கள் ஜிடி நாயுடு அவர்களை சரியாக கொண்டாடாமல் விட்டுவிட்டார்கள். மேலை நாடில் பிறந்த எடிசன் ஒன்றும் பிறக்கும்போதே அவர் ஒன்றும் கண்டுபிடிப்பாளர்லாம் கிடையாது. பிறக்கும்போது அவர் சாதாரணத்திலும் சாதாரண குழந்தை தான். ஆனால் அவரிடம் இருந்த திறமையை அந்த அரசாங்கமும் அந்நாட்டு மக்களும் புரிந்து கொண்டார்கள். தயவு செய்து உங்கள் குழந்தைக்கு என்ன திறமை இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எல்லா அப்பா அம்மாவும் பையன் கலெக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு நினைக்காதீங்க. எத்தனை கலெக்டர் எத்தனை டாக்டர் ஆகிறது. அதனால் உங்கள் குழந்தைக்கு என்ன விருப்பமோ அதை விட்டுருங்க. அவன் அதை பழகட்டும். அவன் வாழ்க்கையை அவனை வாழ விடுங்க. அவன் ஒரு கண்டுபிடிப்பாளன்னா அவனை கண்டுபிடிக்க சொல்லுங்கள். புதுசாக அவன் கண்டுபிடிப்பை நீங்கள் அங்கீகரிங்க. இந்த சமுதாயம் ஒரு நாள் ஏற்றுக்கொள்ளும். இன்றைக்கி சினிமாவில் வெற்றி பெற்ற ரஜினிகாந்த் அவருடைய அம்மாவுக்கு தெரியுமா அவர் பின்னாடி ரஜினிகாந்த்னு? கமலஹாசனுடைய அம்மாவுக்கு தெரியுமா அவர் பின்னாடி கமலஹாசனா வருவார்னு? அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லோரும் பிறக்கும்போது சாதாரண குழந்தையாகத்தான் பிறக்கிறார்கள். அவர்கள் அசாதாரணமான மனிதனாக வள வளர்வது அப்படிங்கிறது அவங்களுடைய தாயார் வளர்ப்பில் தான் இருக்குது. கண்ணதாசன் அருமையாக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்லியிருப்பார். இதை தவிர வேற ஒரு குழந்தை வளர்ப்புக்கு ஒருத்தனால ஒரு கவி சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கண்ணதாசன் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்பார். அதனால் உங்கள் குழந்தை எப்படி வர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணுறீங்க. ஓவராக அவங்க மேலே திணிச்சு உங்கள் மேலே வெறுப்பு வரா மாதிரி பண்ணிடாதீங்க. உங்கள் குழந்தையை அவர்கள் வாழ்க்கையை வாழ விடுங்கள், அவர்கள் மகிழ்ச்சியாக வாழட்டும். வாருங்கள், இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மாலை ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கிறது. எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான அருமையான திதி. அதன் பின்பு தேய்பிறை நவமி திதி. மாலை மூணு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் அஸ்தம் நட்சத்திரம், அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம். அதிகாலை நாலு முப்பத்தி மூணு வரைக்கும் சோபனம் நாம யோகம். சோபனம் நாம யோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன். அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதன் பின்பு அதிகண்டம் நாம யோகம் இருக்கிறது. அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன். அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். இந்த அஸ்த நட்சத்திரம், அதாவது இந்த அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி நட்சத்திரமுமே அஸ்தம் இருக்கிறது. அதனால் இதை இரண்டையும் சேர்ந்து இறை வழிபாடு செய்யுங்கள் அஷ்டமி திதியில். அருமையான விஷயம். காலை ஆறு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு மாலை ஏழு நாற்பத்தி ஏழு வரைக்கும் கௌலவகரணம் சனி பகவான், அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். அருமையான அஷ்டமி திதியை தவற விடாமல் நல்ல விஷயங்களை செய்யுங்கள், நல்ல விஷயங்களை துவங்குங்கள். புதிதாக எந்த தொழில் அஷ்டமியில் துவங்கினாலும் நிச்சயமாக தோல்வியே அடையாது. அதற்கு நானே உதாரணம். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை. அரசியலை தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. நூறு சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி.
மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். தொடர்ந்து ஐந்தாம் தேதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।